வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இண்டி கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா? இண்டி கூட்டணியில் முன்னாடி ஆம் ஆத்மி பார்ட்டி, திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாடி பார்ட்டி இவங்கெல்லாம் நாங்கள் எங்கெங்க மாநிலத்தில் தனித்தே போட்டிட்டு இருக்கிறோம், காங்கிரஸோட எங்களுக்கு கூட்டணி வைக்க விருப்பம் கிடையாது, தொகுதி பங்கீடுல இழுபறி நீடிக்குது, அதனால நாங்கள் தனித்தே போட்டிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. பிறகு தேசியவாத காங்கிரஸ் கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய சரத்பவார் இருக்கார்ல, அவர் வந்து இந்த கட்சிகளோட பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்காரு. இது மாதிரி தனித்து போட்டியிடுறது பாஜகவுடைய வெற்றிக்கு ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு அது வந்து காரணமாக அமைஞ்சிரும், அதனால தனித்து போட்டி வேண்டாம், கூட்டணி குறித்த அந்த தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரத்பவார் இவங்கள்ட்ட எல்லாம் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்காரு. அந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து ஒத்துக்கிறாங்க. அதன் பிறகுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய 7 மக்களவை தொகுதியில 4 ஆம் ஆத்மி, 3 காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு. யூபியை பொறுத்த வரைக்கும் சமாஜ்வாடி பார்ட்டி 63 பாராளுமன்ற தொகுதியிலையும் காங்கிரஸ் 17 பாராளுமன்ற தொகுதியிலையும் போட்டி போடுறதுக்கு ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு. மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நாங்கள் தனித்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ சரத்பவார் அவர்களுடைய பேச்சுக்கு பிறகு மறுபடியும் அந்த தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையை காங்கிரஸ் கூட நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி வந்துச்சு. இப்போ ஒரு இன்னொரு திருப்பம் ஒன்று நடந்திருக்கு. என்ன திருப்பம் தெரியுமா? மறுபடியும் மம்தா பானர்ஜி அவர்கள் நாங்கள் தனித்து போட்டி தான், 42 பாராளுமன்ற தொகுதியிலையும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. சந்தேஷ்காலியில் ஒரு பெரிய இஷ்யூ வந்து போய்க்கு இருக்கு. இந்த சந்தேஷ்காலி விவகாரம் மேற்கு வங்காளம் முழுவதும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு கெட்ட பேரை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்ப இதை சமாளிக்கிறதுக்கு அங்கே ஒரு கூட்டணி வந்து அமைச்சுக்கலாம், காங்கிரஸோடு கூட்டணி போய்க்கலாம் அப்படிங்கிற முடிவுல மம்தா இருந்ததாக நம்ம தமிழக மீடியாக்கள்லாம் வந்து செய்திகளை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ அதுல ஒரு ட்விஸ்ட்டு இல்லை, மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் டிஎம்சி தனித்து போட்டி, அது மட்டும் இல்லாமல் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையை காங்கிரஸ் கூட நடத்துவதற்கான திட்டமே இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ தமிழகத்தில் யாரு திமுகவுடைய அண்டா அப்படின்னு அவர் அவரே சொல்லிக்குவாரு. செந்தில்வேல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இப்போ ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த நியாய யாத்திரா யூபி ஸ்டேட்ல வந்து நடந்துக்கு இருக்கு. ராகுல் காந்தி அவர்களுடைய பாத யாத்திரைக்கு இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வந்து கூடுது. அது மட்டும் இல்லாம யூபியில சமாஜ்வாடி பார்ட்டியோட காங்கிரஸ் வந்து கூட்டணி அமைச்சிருக்கு. கண்டிப்பா சொல்றேன், வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பாஜகவை காங்கிரஸ் சமாஜ்வாடி பார்ட்டியுடைய அணி வீழ்த்தும், இந்தி கூட்டணி வீழ்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்வேலு பதிவு போட்டிருக்காரு. நம்ம இது தொடர்பாக ஆய்வு செஞ்சு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரத்தெல்லாம் தேடி பார்க்கும்போது அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் தெரிய வருது. ஏன்னா 2019 பாராளுமன்ற தேர்தலில் சமாஜ்வாடி பார்ட்டி பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட கூட்டணி வந்து அமைச்சிருந்தாங்க. ஒரு காலத்தில் பகுஜன் சமாஜ் யூபியில் ஆளுங்கட்சியாக இருந்தவங்க. அப்படிப்பட்ட பகுஜன் சமாஜும் சமாஜ்வாடி பார்ட்டியும் கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அதுலேயே பாஜகவை பெருசாக இவங்கனால நெருங்க முடியலை அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ கூட 2019 62 பாராளுமன்ற தொகுதிகளை பிஜேபி வந்து ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சமாஜ்வாடி பார்ட்டி மற்றும் பகுஜன் சமாஜுடைய கூட்டணி வெறும் 15 பாராளுமன்ற தொகுதிகளை தான் 2019 ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ பகுஜன் சமாஜ் நாங்கள் வந்து இண்டி கூட்டணிக்குள்ளே போல அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அப்போ காங்கிரஸ், சமாஜ்வாடி பார்ட்டி இவங்களுடைய கூட்டணி தானே. இப்போ புதிய தலைமுறை வந்து ஒரு கருத்து கணிப்பை எடுத்து கருத்து கணிப்பு முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2019 பாஜகவுக்கு 49.98% வாக்குகள் கிடைச்சிச்சு. இந்த வாட்டி கிட்டத்தட்ட 5% பாஜகவுடைய வாக்கு வங்கி கூடும், 54.3% வாக்குகளை பாஜக ஜெயிப்பாங்க அப்படின்னும், சமாஜ்வாடி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு 15.01% வாக்குகளும், காங்கிரஸுக்கு 14.36% வாக்குகளும், பகுஜன் சமாஜுக்கு 4.3% வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப காங்கிரஸுடைய வாக்கு, சமாஜ்வாடி பார்ட்டி இவங்களுடைய வாக்குகளை வந்து நீங்க கூட்டி பார்த்தாலே கிட்டத்தட்ட 30% தான் வருது. அப்ப 30ல இருந்து 35% தான் இந்தி கூட்டணி யூபியில வந்து வாங்குவாங்க. பாஜக 54% பாஜகவுடைய அலையன்ஸ்க்கு பிஜேபிக்கு கிடைக்கும் அப்படின்னு புதிய தலைமுறை கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. தொகுதி அடிப்படையில் பார்க்கும்போது பாஜகவுக்கு இருக்கக்கூடிய 80 தொகுதிகளில் 78 தொகுதிகளை பாஜக ஜெயிப்பாங்க அப்படின்னும், சமாஜ்வாடி பார்ட்டி 1, காங்கிரஸ் 1, பகுஜன் சமாஜ் 1 ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சர்வே முடிவுகள் வந்திருக்கு. இந்த சர்வே முடிவுகள் இப்போ இந்தி கூட்டணிக்கு பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக யூபியில் வந்து ஜெயிக்கும், இந்தி கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிருந்த திராவிட அண்டா, திமுக அண்டா செந்தில்வேல் அவர்களுக்கும் இது நிச்சயமா ஒரு ஷாக்கை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கர்நாடகா ஹிந்து சமய நிறுவனங்கள் மற்றும் அறநிலைய அறக்கட்டளை மசோதா 2024 அப்படிங்கிறத காங்கிரஸ் அரசாங்கம் சித்தராமையா அவர்கள் 21/2/2024 கர்நாடகா சட்டமன்றத்தில் கொண்டு வந்திருக்காரு. அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த மசோதா என்ன தெரியுமா சொல்லுது? கோவில், அதாவது 1 கோடிக்கு அதிகமான வருமானம் இருக்கக்கூடிய கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவில் 10% டேக்ஸ் கட்டணும், வரக்கூடிய வருமானத்திலிருந்து 10% டேக்ஸ் கட்டணும் அப்படின்னும், 10 லட்சத்திலிருந்து 1 கோடி ரூபாய் இருக்கக்கூடிய வருமானம் இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்குல்ல, அவங்க 5% டேக்ஸாக கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதற்கு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இதுல இருந்தே காங்கிரஸுடைய ஆன்டி ஹிந்து மைண்ட் செட்டு தெரிஞ்சு போச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. நார்மலா கோவிலுக்கு காணிக்கை செலுத்தக்கூடிய பக்தர்கள் வந்து அது தெய்வத்துக்கு போகணும், முழுக்க முழுக்க தெய்வத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து தான் காணிக்கை வந்து போடுறாங்க. ஆனா இப்ப காங்கிரஸ் அரசாங்கம் அதுல வந்து டாக்ஸ் போட்டு கல்லாக்கட்டை வந்து பாக்குது அப்படிங்கிறது பாஜகவினருடைய விமர்சனம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி கோவிலுக்கு இப்படி ஒரு டாக்ஸ் போட்டீங்க அப்படின்னா மற்ற மத தலங்கள் இருக்கு பாத்தீங்களா, மற்ற மதத்தினருடைய தலங்களுக்கு வரக்கூடிய வருமானத்திலையும் டாக்ஸை வந்து போடுங்க, அது எதுக்காக ஹிந்து கோவில்களுக்கு மட்டும் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனங்களை முன் வச்சாங்க இந்த மசோதாவுக்கு. எப்படியும் சட்டமன்றத்தில் இந்த மசோதா நிறைவேறிச்சு. ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்ட மேலவை வந்து கர்நாடகாவில் இருக்கு. சட்ட மேலவையிலையும் மசோதா வந்து நிறைவேறணும். ஆனால் சட்ட மேலவையில் இந்த மசோதா தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். மதசார்பற்ற ஜனதா தளம் பாஜக இவங்க சட்ட மேலவையில் இந்த மசோதாவை தோல்வி அடைய வச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். இது கர்நாடகாவில் பேசு பொருளாக மாறி இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளா கவர்மெண்ட் 2015 அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அரசாங்கத்துக்கு சொந்தமான 5.5358 ஹெக்டேர்ஸ் நிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலத்தை ஒரு சர்ச்சுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Kallody Saint George Forane church அப்படிங்கிற ஒரு சர்ச்சுக்கு வந்து அந்த அரசாங்கத்துடைய நிலத்தை கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க தெரியுமா? ஒரு ஏக்கரு 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ஏக்கர் நிலம் 100 ரூபாய் அப்படிங்கிற மதிப்பீட்டில் 5.5 ஹெக்டேர்ஸ் நிலம் வந்து அந்த சர்ச்சுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதனை எதிர்த்து கேரளா நீதிமன்றத்தில் வழக்கு வந்து தொடுக்கப்படுது. அந்த வழக்கு விசாரணை நடந்திருக்கு. இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, 2015 கேரளா கவர்மெண்ட் எடுத்த அந்த முடிவுக்கு இப்போ வந்து ரத்து வந்து பண்ணியிருக்காங்க. அது செல்லாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, கேரளாவில் இந்த வயநாடு பகுதிகளில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. வயநாடுல ஏராளமான பழங்குடியின மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து லேண்டு கேட்டு போராட்டங்களை வந்து நடத்துகிறாங்க. கவர்மெண்ட் தரப்புலேருந்து எங்களுக்கு நிலங்கள் கொடுத்தா நாங்கள் வந்து அங்கே வந்து விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்குவோம் அப்படின்னு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் நீண்ட காலமாக இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நிலத்தை கொடுக்காம இப்படி ஒரு ஏக்கர் நிலம் 100 ரூபாய் அப்படிங்கிற அந்த ரீதியில் அந்த விகிதத்தில் 5.5 ஹெக்டேர் அரசு நிலத்தை இப்போ வந்து கொடுத்துருக்கீங்களே, இது சட்டப்படி செல்லாது, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கே எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேரளா உயர்நீதிமன்றம் இப்போ ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஓகே, இதிலிருந்து நம்ம சொல்ல வர வேண்டிய விஷயம் ஒன்று தான். கர்நாடகாவும் சரி இப்போ கேரளாவும் சரி, நம்ம சொல்ல வர வேண்டிய விஷயம் ஒன்று தான். என்னன்னா, சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கி அரசியலை மையப்படுத்தி பாலிடிக்ஸ் பண்ணுறது நிச்சயமாக சட்டப்படி தவறு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு திட்டங்களை கொண்டு வாங்க, எல்லா மக்களும் நல்லா இருக்கிற மாதிரி எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல், மத வேறுபாடு இல்லாமல் எல்லாத்துக்கும் ஈக்குவலான ஒரு சட்டங்களை கொண்டு வந்து ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக அவங்களுக்கு ஆதரவான நிறைய ஸ்கீம்ஸை கொண்டு வாங்க, அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.